சிங்கார சென்னை பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே வந்து அறுபதாயிரம் கோடியில் மெட்ரோ. அதனால் இந்த பக்கம் போகாத அந்த பக்கம் போகாத எல்லாத்தையும் பிளாக் பண்ணி <laughs> பூர்வப்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் சிங்கார சென்னை பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மை சரி பண்ண மாட்டார். நாகேஸ்வரா பார்க் பக்கத்தில் நல்லா இருக்கிற பிளாட்ஃபார்மை சரி பண்ணுவாங்க. இது வேறு காவல்துறை அறிவிப்பு, மதுவிலக்கு அமலாக்க பிரிவு, மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு, குடி குடியை கெடுக்கும், மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டாதீர் அப்படின்னு சொல்லி கட்டணமாக தொலைபேசி வாட்ஸ்அப்பு அதெல்லாம் போட்டுருக்குறாங்க. பக்கத்தில் ஒயின் ஷாப்பு எல்லாம் போதை. இப்படிப்பட்ட ரோட்டில் விழாமல் உளுந்து சாகாமல் என்ன பண்ணுவான்? பாருங்க எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. இதை அடிப்படையில் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெட்ரோவுக்கு போக வேண்டியதுதான். அதை பண்ணாமல் மக்கள் உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஜெய்ஹிந்த்.